பத்திரிகை தொலைக்காட்சி நண்பர்களுக்கு முதலே என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நேற்றைய தினம் அதற்கு முன்தினம் நான் பல்வேறு விளக்கங்களை சொன்னதற்கு பிறகு வேண்டுமென்றே சில வதந்திகளை பரப்பி வருவது உண்மையிலேயே வேதனையளிக்கக்கூடிய ஒன்று நான் தெளிவாகவே நேற்றை முன்தினம் அரசியல் சந்திப்பு யாரிடத்திலும் இல்லை என்றும் என்னுடைய மனைவி சென்னையிலே சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார் அவரை பார்ப்பதற்காகவும் என்னுடைய சொந்த வேலையாக முடித்துவிட்டு ஈரோட்டுக்கு துரித ரயில் மூலமாக வருகை தந்து நேற்றும் இன்றும் என்னுடைய பகுதியில் இருக்கிற மக்களுடைய அவருடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கிற அந்த துக்க நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கிறேன் இது தொடர்ந்து இது வதந்திகளை சில பேர் பரப்பி வருகிறார்கள் இது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று என்பதை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன் என்னுடைய நோக்கம் எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் இயக்கம் வலிமை பெற வேண்டும் புரட்சித் தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய கனவு நிறைவேற்றப்பட வேண்டும் கோடிக்கணக்கான தொண்டருடைய தியாகங்கள் இதிலே வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் ஐந்தாம் தேதி என்று விளக்கமாகவே சொன்னேன் அதற்கு பிறகு எந்த கருத்தையும் நான் வெளிப்படையாக யாரிடத்திலும் கலந்தோ அல்லது யாரையும் அரசியல் ரீதியாக சந்திக்கவில்லை என்பதை நான் மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த வர் வர்ணதியை சில பேர் வேண்டுமென்றே பரப்பி வருகிறார்கள் அது எனக்கு வேதனை அளிக்கிறது என்பதையும் நான் இந்த நேரத்தில் பணி தெரிவித்துக் கொள்கிறேன் வேண்டுமென்றே வதந்தி ஒளி ஒரு மீது என்னால் அதற்கு பதில் சொல்ல இயலாது ஏன் சொன்னால் அதுபோன்ற நிகழ்வு நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் அப்போ திட்டமிட்டு உங்கள் மீது பதந்தி பரப்புகிறாங்கன்னு சொல்கிறீங்களா சார் பிடிச்சிருக்கிறீங்களா நீங்கள் இது போன்ற செய்திகள் வருகிற போதே நேற்றும் முன்தினமும் நான் அதற்கான தெளிவான விளக்கங்களை நான் குறிப்பிட்டேன் இருந்தபோதிலும் தொடர்ந்து நேற்று மாலை சில பேரை சந்தித்தாக குறிப்பிட்டார்கள் என்னை பொறுத்தவரையிலும் இன்று வரிலும் குறிப்பிடுகின்ற யாரையும் நான் சந்திக்கவில்லை என்பதும் நான் இந்த நேரத்திலே தெளிவாக தெரிவித்துக் கொள்கிறேன் இதுபோன்ற வதவிகளை பரப்பி எனக்கு ஒரு ஆயர் வர வேண்டும் என்ற நோக்கத்தோடு சில பேர் திட்டமிட்டு இந்த செயல்பாடுகளை செய்து வருகிறார் அது எனக்கு மிகவும் வேதனிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் சார் இப்போ நீங்கள் அதிமுக பிரிஞ்சு போனவங்களை ஒருங்கிணைக்கணும்னு நீங்கள் சொல்கிறதுனால உங்கள் வீத வசதியை திட்டமிட்டு பேரை கெடுக்கணுக்காக பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க சார் அந்த மாதிரி இல்லை என்னுடைய நோக்கம் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் புரட்சி தலைவி தலைவி அம்மா ஆட்சி மலர வேண்டும் கோடிக்கணக்கான தொண்டுடைய கனவு நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய முழுமையான நோக்கம் அந்த நோக்கத்திற்கு சில பேர் போன்ற வதவிகளை பரப்பி அது உண்மையிலேயே வேதனை அளிக்கக்கூடிய ஒன்று நல்ல செயல்பாடுகளுக்கு எல்லோரும் ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் தர வேண்டுமே தவிர இதுபோன்ற செயல்பாடுகளை வரந்தைகளை பரப்புவது இனியாவது அவர்கள் நிறுத்திக்கொள்ள வேண்டும் என்பது என்னுடைய அன்பான வேண்டுகோள் சார் இந்த மாதிரி வதந்திகளை பரப்புறது யாருன்னு நினைக்கிறீங்க சார் நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல இயலாது யார் பரப்புகிறார்களோ அவர்களே நிறுத்தி கொண்டால் நலமாக இருக்கும் சார் இதை நீங்கள் ஒரு எச்சரிக்கையாகவே சொல்கிறதாவது எடுத்துக்கலாமா சார் நான் வதந்திகளை நிறுத்திக்கணும்னு சொல்கிறதே ஏன்னா இது வதந்திகள் அப்படிங்கிற சூழ்நிலையில் இல்லை அந்த நண்பர்களுக்கு அன்போடு நான் வேண்டுவது நான் ஏறத்தாழ நாற்பத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் தூய்மையாக பணியாற்றி இருக்கிறேன் விசுவாசமுள்ள தொண்டனாக இருந்திருக்கிறேன் மக்கள் பணி என்பது சிறந்த மொழியான ஆட்சி இருக்கிறேன் இந்த தொகுதிவாழ் மக்கள் எனக்கு அளித்து வாக்களித்து மாபெரும் வெற்றி ஈட்டித் தந்திருக்கிற வாக்காளர் பெருமக்கள் என்ன நினைக்கிறார்களோ அவர் கனவுகளை நிறைவேற்றுவதற்கு அவரோடு இருந்து அரசின் சார்பாக பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இருக்கிறேன் மக்கள் மக்கள்தான் என்னுடைய உயிர் மூச்சு தொண்டர்கள்தான் என்னோயிர்மூச்சு கழகம்தான் என்னும் உயிர்மூச்சு என்பதை தெரிவித்து விடம்பெறுகிறேன் நன்றி வணக்கம்